வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. துணை ஜனாதிபதி தன்கர் அவர்களுடைய அந்த ரிசைன் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து பதவி விலகல் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜ்யசபா துணைத் தலைவராக இருக்க ஹரிவன்ஷ் அப்படிங்கிறவர் அடுத்ததாக தேர்ந்தெடுக்கப்படலாம். அவர் வந்து ஐக்கிய ஜனதாதளம், நம்ம நிதிஷ்குமார் கட்சி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் தன்கர் அவர்கள் ராஜினாமா திடீர்னு பண்ணார் அப்படிங்கிறதுல பல, ஏன்னா மருத்துவ காரணம் சொன்னால் அதுக்கு மேலே நம்ம எதுவும் பேச முடியாது. ஒருவர் வந்து பதவி விட்டு போகிறது அவருடைய விருப்பம். ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பல சந்தேகமான ராஜினாமாக்கள் நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், தேர்தலுக்கு கொஞ்ச நாள், எம்பி தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேர்தல் ஆணையர் ரிசைன் பண்ணிட்டு போனார். அவரும் மெடிக்கல் லீவு அப்படின்னு சொல்லிட்டு போனார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஷ்மீருடைய கவர்னர், நல்ல பேர், அவர் வந்து இதே மாதிரி தான் வெளியில் போனார். அதற்கு பிறகு அவர் மேலே மோடி அரசாங்கம் இடி கேஸ்லாம் போட்டதை நம்ம மறக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்கர் அவர்களை பற்றி தெரியணும்னா அவர் வந்து எப்படி சொல்கிறது, மோடி அமித்ஷாவுக்கு ரொம்ப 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 வேண்டிப்பட்டவர், நம்ம ஆளுநர் ஐயா ஆளுநர் ரவி மாதிரி. அப்படிப்பட்ட ஒருவர் ரிசைன் பண்ணுறது பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த நேரத்தில் நீங்கள் ரிசைன் பண்ணுறீங்க? இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரே நாளில் உடம்பு சரி, அந்த முடிவு ஒரே நாளில் எடுக்க முடியாது, உங்களுக்கு தெரியும். அப்போ ஏற்கனவே இது எடுத்த முடிவு தான். நேற்று நேற்று ஒரு நாளில் உடனே எடுத்த முடிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னொன்று, ஏற்கனவே அவர் எய்ம்ஸ் எல்லாம் போய் மருத்துவ சிகிச்சையெல்லாம் பார்த்தாரு, எழுபத்தி நாலு வயசு ஆகுது, அதெல்லாம் சரி. ஆனால் மிக முக்கியமான விஷயம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது அடுத்த ஜனாதிபதி ஆக வேண்டிய வாய்ப்பு இவருக்கு தான் இருக்குது அப்படின்ட்டு அதுக்காக பல லாபிகள் பண்ணிகிட்டு இருக்காருங்கிறது ஊருக்கே தெரியும். இந்த அளவுக்கு துணை ஜனாதிபதியாக தன்னுடைய விசுவாசத்தை மோடிக்கு காட்டிகிட்டு இருக்காருன்னா அடுத்து ஜனாதிபதி நம்ம மம்தா பானர்ஜி அவர்கள் ஆட்சியில் வந்து அவர் வந்து கவர்னராக இருக்கும்போது அவர் செய்த அத்துமீறல்கள் அப்படிங்கிறது நம்ம ஆளுநர் ரவி இங்கே எப்படி பண்ணிகிட்டு இருக்காரோ அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. தினந்தோறும் சண்டை. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து சட்டத்தின் சட்டம்லாம் சட்டத்தை விட நாடாளுமன்றம் பெருசு அப்படின்னு தொடர்ந்து பேச தொடங்கினார். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதவி காலம் இருக்கும்போதே ரிசைன் பண்ணவங்கள வி வி கிரி, அதுக்கப்புறம் ஷெகாவத். ஏன் கிரி அவர்கள் முக்கியம்னா அவர் தேர்தலில் நிற்கிறதுக்காக ரிசைன் பண்ணார். அப்படி ஒரு சில சொற்பமானவர்கள் மட்டும்தான் துணை ஜனாதிபதி போஸ்ட்லேருந்து விலகுவாங்க. அப்போ துணை ஜனாதிபதி போஸ்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான போஸ்ட்டு, மிகப்பெரிய அதிகாரம். அதுவும் இல்லாமல் தவறுனா எப்படி சொல்கிறது, ஆளுநர் ஆளுநரே ஒரு ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஆளுநரே எப்படி இருக்கார் அப்படிங்கும்போது இந்தியாவிலேயே ரெண்டாவது குடிமகனுங்கும் போது அவருக்கு என்ன வசதிகள் அப்படிங்கிறது நினச்சே பார்க்க முடியாது.
அப்போ நேற்று நடந்த சம்பவம் என்ன? நேற்று அப்படி என்ன நடந்தது? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார், நேற்று வந்து அவருடைய அவர் கூட இருந்த மசூத், அதாவது காங்கிரஸை சேர்ந்த அர்ஜுன் மது மசூத், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாலரை மணி வரைக்கும் அவர் அவர் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் பேசணும், அப்போ கூட எந்த ஒரு ஒரு விஷயமும் எனக்கு புரியல. ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முக்கியமான அலுவல் கூட்டங்களை மூணு வச்சுருந்தார், எல்லாரும் வரணும்னு சர்க்குலரே அனுப்புனார். சர்க்குலர் அனுப்புனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று மதியம் ரெண்டு முப்பது. நேற்று மதியம் ரெண்டு முப்பதுக்கு எல்லாரும் இன்றைக்கி வாங்கன்னு சர்க்குலர் அனுப்பிய அவர் திடீரென்று இப்படி ஒரு மனமாற்றத்துக்கு வந்ததுக்கான காரணம் என்ன? ஆறு மணி வரைக்கும் ஆறரை மணி வரைக்கும் ஒழுங்காக இருந்திருக்காரு. திடீர்னு அந்த ஒரு மணி நேரத்தில் என்ன நடந்தது? ஏன்னா மோடி அரசில் பல புரியாத புதிர்கள் இருக்குது. ஒரு மணி நேரத்தில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வியூ சொல்கிறாங்க. இல்லைங்க, இது வந்து என்னன்னாங்க, பக்கத்துலேருந்து யாரும் பார்த்துருக்க முடியாது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தன்கர் அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா இது வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தை அவரை வச்சு தான் மோடி வந்து டெஸ்ட் பண்ணுவார். உங்களுக்கு தெரியும், உச்சநீதிமன்றத்தை வந்து நேரடியாக பிஜேபியில் இருக்கவர்கள் ஏதாவது பேசினா பெரிய பிரச்சனை வரும். அப்போ ஒரு அரசியல், அதாவது என்னென்னா, இப்போ ஆளுநர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி இவங்களுக்கெல்லாம் ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்குது. இப்போ அதனால தான் ஆளுநர் அவர்கள் பற்றி நம்ம ஏதாவது ஆளுநர் பேசினா கூட அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப முடியாமல் அவருடைய செக்ரட்டரிக்கு தான் அனுப்ப முடியும், அவருக்கு அனுப்ப முடியாது. இப்படி ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்கிறது. அப்போ அந்த சட்ட பாதுகாப்பு உள்ள நபரை வச்சு நீங்கள் உச்சநீதிமன்றத்தை நிறைய கேள்வி கேட்கலாம். இப்போ கூட ஜனாதிபதி அவர்களை வச்சு தான் உச்சநீதிமன்றத்தை கேள்வி கேட்குறாங்க. அப்போ மோடி அரசாங்கம் அப்படிங்கிறது தாங்கள் ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது யாரும் தங்களுக்கு வந்து கேள்வியை கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையத்தை பார்த்து ஏன் வாக்காளர் அடையாள அட்டை வந்து நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, வாக்காளர் இது நம்ம ஆதாரம் ஏற்றுக்க மாட்டீங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்கறது மோடிக்கு சிக்கல். ஏன்னா அடிக்கடி கேள்வி கேட்டு அப்புறம் இன்னொன்று, ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கெல்லாம் டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது மோடிக்கு சிக்கல். ஒரு சர்வாதிகாரியாக தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும்னு பாடுபடுற ஒருத்தர் எப்பயுமே இன்செக்யூராக இருப்பார். அவருக்கு பயம் அதிகம். மோடிக்கெல்லாம் பயம் அதிகம். எப்போ இன்னும் ஏன்னா இவ்வளோ சொகுசாக வாழ்ந்துட்டார். கொஞ்சம் யோசனை பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் வந்து முதலமைச்சர், அதுக்கு பிறகு சொகுசாக ஒரு பத்து வருஷம் வாழ்ந்துட்டார். பதவி இல்லாமல் மோடியெல்லாம் இருக்கவே முடியாது. பதவி போன மோடியை கொஞ்சம் யோசனை பாருங்கள், இமேஜின் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கேட்பறாங்கல்ல, மோடி மோடின்னு பேசிகிட்டு இருக்கோம், மோடி பதவி இழந்தால் எப்படி இருக்கும்? தினமும் கூட்டம் கீட்டம், வெளிநாடு கிளிநாடு, உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டாரு. அப்போ ஒரு நாள் வீட்டில் அவரால் உட்கார முடியாது. அப்போ அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு எதையும் செய்வார்கள். அந்த எதையும் அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடாக இது இருக்குமா? அப்போ வேற ஏதோ ஒரு கணக்கு போடுறாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இது அரசல் புரசலாக வந்த செய்தி. ஏன்னா அவருடைய உடம்பு வந்து உடம்பு உடல்நிலை சரியில்லை, அவர் ரிசைன் பண்ண போகிறாருன்னு ஏற்கனவே ஒரு விவாதங்கள் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், இது பெரிய பிரச்சனையாகாது. நேற்று ஆறரை மணிக்கு சார் நாலரை மணிக்கு ஆறரை மணி வரைக்கும் அவர் வந்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறார் congress. ஜெயராம் ரமேஷும் சொல்கிறார். நாலரை மணிக்கு மெயில் போட்டு எல்லோரும் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. திடீர்னு இன்றைக்கி வந்து நான் நைட்டு நைட்டோட நைட்டாக ரிசைன் பண்ணுறேங்கிறாரு. இன்னொன்று, எப்பயுமே மோடி அரசாங்கத்தில் அதிர்ச்சியான சம்பவங்கள்லாம் நைட்டு தான் நடக்கும். காலையிலேயே ரிசைன் நாடாளுமன்றத்தில் நேற்று வந்தார். நாடாளுமன்றம் அவை இது பண்ணும்போது முடியும் போது மோடிக்கு நான் வந்து இது மாதிரி குடியரசுத் தலைவருக்கு என்னுடைய ரிசைன் லெட்டர் அனுப்பிட்டேன், இவ்வளோ நாள் எனக்கு ஒத்துழைத்த அவையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி அப்படின்னு அவையிலேயே சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஒரு இடத்துக்கு போனால் சொல்லிட்டு போகணும்ல. ஏற்கனவே பெண் எம்பிக்களை அவமானப்படுத்திட்டீங்கன்னு அவர் மேலே நிறைய சார்ஜ் உண்டு. இன்னும் அதாவது உள்ளே இருக்கக்கூடிய நம்ம இவங்க அமிதாப் பச்சன் அவங்க மனைவி, அவரை பற்றி ஜெயா பச்சன், அவர் வந்து ரொம்ப ரொம்ப பேசிட்டார். ஜென் தன்கர் அவர்களை பற்றி அவர் ரொம்ப ஆவேசமாக பேசினதெல்லாம் யூடியூப் ஃபேஸ்புக்கில் இருக்குது. அப்போ தன்கர் அவர்களுக்கு என்ன சிக்கல் வரும்போதுன்னு வெளிப்படையாக ஒன்று ஒரு விஷயம் புரியுது, இவர் அந்த பதவியில் இருக்கிறது இன்றைக்கி ஒன்றிய அரசுக்கு பிரச்சனை. அப்படி என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா சொல்ல முடியாது. நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் இந்த நூற்றி நாற்பத்தாறு பயன்படுத்தி ஒரு பதிமூணு கேள்வி கேட்டிருக்காங்க ஜனாதிபதி அவர்கள். ஏற்கனவே கவாய் அவர்கள் தொடர்ந்து வெளியில் சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, தன்கர் அப்படிங்கிற ஒருவர், அதாவது பேர் சொல்லாமல் இன்றைக்கி வந்து சட்டத்தையே கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில் நிறைய பேர் இருக்காங்க, சட்டத்தின் ஆட்சி நடைபெறுதா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பேச்சு ஒரு முக்கியமாக படுது. மறுபடியும் சொல்கிறோம், ஒருவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் விலகிறதுங்கிறது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் சந்தேகமாக நிறையா நிறையா நடக்கும்போது அதை விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. இதில் பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இன்னொன்று, இப்போ நாடாளுமன்றத்தில் கூடிய ராஜ்யசபா துணைத் தலைவராக இருக்க ஹரிவன்ஷ் அவரை வந்து இன்றைக்கி குடியரசு துணைத் தலைவர் ஆக்குவாங்கன்னா அதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஐக்கிய ஜனதாதளம், நம்ம நிதிஷ்குமார் கட்சி, அவரை பிஜேபி எந்த அளவுக்கு அடாப்ட் பண்ணுதுன்னு தெரில. ஆனால் என்ன ஒன்று, உடனே ஆக்கணும்னு அவசியம் இல்லை, பொறுமையாக்கலாம். சபாநாயகர் நம்ம இந்த த இந்தியாவில் வந்து எதிர்கட்சிக்கு துணை சபாநாயகர் கொடுக்கணும். அந்த துணை சபாநாயகர் பதவியே கொடுக்காம இவ்வளோ நாள் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஜனநாயகம், நாங்கள் ஆனால் ஜனநாயக நாட்டை நடத்தக்கூடிய ஜனநாயகவாதின்னு சொல்லக்கூடிய மோடியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இது ஒரு பக்கம். தன்கரை பற்றி நம்ம இதுக்கு மேலே பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரை அவருடைய முக்கியமான விஷயம் என்ன நடக்குதுன்னு தெரியாமல், ஆனால் சந்தேகம். அடுத்து ஒரு பெரிய இடி என்ன, நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொண்டு வந்த income tax bill. Income tax பில்லில் என்ன புதுமை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அவங்க சொல்கிறது முதல்ல வந்து இரநூறு வாக்கியங்கள் இருக்க வேண்டிய இடத்துல பத்து வாக்கியங்கள் தான் இருக்குது. அதாவது செய் சொல் சொல்வதை சுருங்க சொல், திருக்குறள் மாதிரி. ரைட்டுங்க. அப்படி எதுக்குங்க நிறைய வாக்கியம் இருந்தது குறைச்சிட்டீங்க, இது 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 எதுக்கு இப்போ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நூற்றி நாற்பத்தாறு பிரிவு ஒன்று அதன் பிரகாரம் இவர்கள் இன்கம் டேக்ஸ்காரங்க ஒருவர் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டாமல் விட்டுட்டா முதல்ல வந்து அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டை முடக்குவாங்க. ஒரு கோடிக்கு மேலே இருந்தால் அவங்க சொத்துக்களை முடக்குவாங்க.
இப்படி வந்து நிறையா விஷயங்களை தொடர்ந்து பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்னென்னா, ஒருவர் இன்கம் டேக்ஸ் பிரச்சனை வந்ததுன்னா அவருடைய மெயில் ஐடி, வாட்ஸ்அப்பு, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் எல்லா விஷயங்களையும் இன்றைக்கி அசஸ்மெண்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒருத்தர் அதை வந்து உள்ளே போய் பார்க்க முடியும். இது தனி மனிதன் ஆர்டிகல் இருபத்தொன்று பிரகாரம் தனி மனிதனுடைய சுதந்திரத்துக்கு எதிரானது. உலகம் ஃபுல்லாக, இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகம் ஃபுல்லாக எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயம். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். சாதாரணமாக பிஜேபி இதை எப்படி கையாளும்? ஒரு திமுகவில் இருக்க ஒருத்தர், இல்லை மம்தா பானர்ஜி கட்சி, ராகுல் காந்தி, இவங்க யாராவது ஒருத்தர் இன் இவங்களே ஒரு புது கதை சொல்லுவாங்க. இன்கம் டேக்ஸ் வந்து பத்தாம் தேதி நீ கட்டணும், பதினொன்றாம் தேதி கட்டிட்டீங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அனுப்ப வேண்டியது. அனுப்புன உடனே அவருடைய இமெயில், வாட்ஸ்அப் எல்லாத்தையும் நோண்ட வேண்டியது. அப்போ நீங்கள் வருமான வரி சம்பந்தமாக அந்த மெயில் ஏதாவது இருந்தால் பார்த்தா பரவாயில்ல, வேறு ஏதாவது அவருடைய அந்தரங்க விஷயங்களை இல்லை அவர் சீக்கிரட்டாக வச்சுருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி பார்க்க முடியும்? ஒருவேளை அதை பார்த்து நீங்கள் அதில் இருக்க தரவுகளை எடுத்து நாளைக்கு ஏன் அவரை மிரட்டக்கூடாது? ஏற்கனவே அங்கித் திவாரியை பார்த்தோம் இங்கே, ஏற்கனவே இன்னும் ரெண்டு மூணு பேரை பார்த்தோம், இன்னும் தெரியாதவங்க பல பேர் இருக்காங்க. மாட்டாத வரை எல்லாம் உத்தமர்கள் தானே. அப்போ இந்த விஷயத்தை ஏன் நிர்மலா சீதாராமன் இப்போ கொண்டு வராங்க? அப்போ ஏற்கனவே வந்து நீரவ் மோடி பணம் வாங்கிட்டு ஓடிட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தா விஜய மல்லையா வெளியில் ஓடினாலும் அவரை ரெக்கவரி பண்ணிங்க, பத்து கோடி ரெக்கவரி பண்ணுற இடத்துல அவருக்கு வந்து நாற்பது ஐம்பது கோடி பண்ணிட்டீங்க, இன்னும் அவர் மேலே இருக்க கேஸ் முடியலன்னு அவரே சொல்கிறார், குற்றச்சாட்டு சொல்கிறார். இந்த பணம்லாம் எங்கே போச்சுன்னு கேட்குறாரு. அப்போ நிறைய பேர் லலித் மோடி இங்கேருந்து போய் வெளிநாட்டில் போய் தஞ்சம் அடைஞ்சு அவங்க பார்ட்டி வச்சு கொண்டாடுற வீடியோலாம் வருது. அப்போல்லாம் இந்த விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தலை. இப்போவும் கூட அவங்களுடைய இமெயில், ஃபேஸ்புக் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான விஷயம் இனிமேல். அப்போ என்ன நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ என்ன நினைக்கிறாங்க? ஏற்கனவே இன்கம் டேக்ஸ் ஆக்ட் பிரகாரம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நீங்கள் சட்டத்தை கடுமையாக்குங்கள், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் தனி மனிதனுடைய உரிமையை தலையிட்டால் இது உச்சநீதிமன்றம் போகும் அப்படின்னு நிர்மலா சீதாராமனுக்கு கண்டிப்பாக தெரியும். என்னென்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஏதாவது ஒரு பிரச்சனை, வக்பு வாரிய சட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியது, ஹிஜாப் சட்டத்தை போட வேண்டியது, குடியுரிமை சட்டத்தை போட வேண்டியது, ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்க்க வேண்டியது, ஆதாரையும் பேன் கார்டையும் இணைங்க, அதையும் இதையும் இணைங்க, அதையும் எல்லாத்தையும் இணைச்சி விட்டுற வேண்டியது, ஜிஎஸ்டி அதிகப்படுத்த வேண்டியது, ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி பேச வேண்டியது, தொகுதி மறுசீரமைப்பை பற்றி பே அதாவது என்னென்னா நாட்டில் வந்து விவசாயிகளுக்கு இந்த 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 பிரச்சனை கிடைக்கட்டும், அப்புறம் வந்து இத்தனை தொழிற்சாலைகள் வளரணும், இப்படி தொடர்ந்து இதை பற்றி பேசாமல் இது எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இதுக்கு பேசுகிறாங்க? ஏற்கனவே அதானி அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் டெண்டரில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இடி நோட்டீஸ் கொடுக்கும், இடி ரெய்டு பண்ணும். உடனே அவங்க அந்த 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 டெண்டரை விட்டு விலகிடுவாங்க. உலக நாடுகளுக்கு பல நாடுகளுக்கும் அவர்கள் ஐயா மோடி செல்லும்போது அங்கெல்லாம் அதானி அவர்கள் தொழில் பண்ணுறதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தாருங்கிறது தான் குற்றச்சாட்டு. இது வந்து நம்ம இலங்கையில் இருக்கக்கூடிய மினிஸ்டர் வெளிப்படையாகவே சொல்லிட்டார், வங்கதேசத்தில் என்ன நடந்தது, வங்கதேசத்தில் இவர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ சின்ன நாடு விமான நிலையத்தை வந்து இவர் தான், நம்ம அதானி தான் பராமரிச்சுட்டு இருந்தார், ஒரே நாளில் கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்படி அதானி மீது பலவிதமான குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவருடைய கம்பெனிலேயோ இல்லை அவருக்கு வேண்டியப்பட்ட இட இடங்கள்லையோ இதுவரை மோடி வந்ததுலேருந்து ரெய்டே நடந்ததில்லை. நீங்கள் கேட்கலாம், எப்படிங்க ரைடு நடக்கும், சொந்த கம்பெனியில் எப்படிங்க ரைடு நடக்கும்னு. அது உண்மைதான். அப்போ இந்த தனி நபர் நபர்களுடைய இந்த தகவல்களை திருடுவது, தகவல்களை பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு அரசாங்கமே பண்ணால் மக்கள் எங்கே தான் போவாங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பெகாகஸை வச்சு எல்லாரையும் உளவு உளவு உளவுலாம் பார்த்துட்டு இருந்தது தெரியும். இதில் மோடி வந்து அந்த அந்த மிஷினை வாங்கி எல்லாத்துடைய ஃபோனை ஒட்டி கேட்டாருன்னு ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா, அதில் பெரும்பாலும் ஒட்டி கேட்டது பிஜேபி ஆளுங்களையும் ஆர்எஸ்எஸ் ஆளுங்களையும் தான். அப்போ தான் ஆளுங்களே நம்ம, அதான் நம்ம சொல்கிற இன்செக்யூராக இருக்காங்கிறாங்களே, இவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க. ஒருவேளை வந்து மோகன் பகவத் பேசுகிறாரே, யோகிட்ட பேசுகிறாரே, கவுத்துட்டுருவாரோ, பிட்னாபிஸ் ஒரு மாதிரி பேசுகிறாரு, என்ன பேசுகிறான்னு தெரியலையே, சின்ன பையனாக இருக்கார், அவரை கொண்டு வந்துருவாங்களோ, சவுகானு ஒரு மாதிரி இருக்காரு, எல்லாம் யோசிப்பாங்க. மோ மோகன்லால் கட்டார் என்ன அது அப்படி இப்படி, யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேகம். எல்லாத்தையும் நம்பிடுறதும் தப்பு, எல்லாத்தையும் சந்தேகப்படுறதும் தப்பு. அப்போ மோடி அவர்களுடைய நிலைமை என்னென்னா, அதனால தான் வந்து அமித்ஷா இங்கே இருந்துட்டு இருக்கார். மோடி வெளியூர் ஃபுல்லாக சுற்றுவார், அமித்ஷா இங்கே இருப்பார். பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரே நாளில் வெளிநாடு போகிறது ரொம்ப ரேரு. ஏன்னா யாராவது பண்ணிட்டு விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, மைனாரிட்டி ஆட்சி வேறு நடத்துகிறோம், சௌகானை நம்ப முடியாது, நிதின் கட்கரி நம்ப முடியாது, மோகன் பகவத்தை நம்ப முடியாது, சொல்ல முடியாது, என்ன வேணால் நடக்கலாம். ஒரு பதட்டத்தில் தானே வாழ்கிறாங்க இவங்கெல்லாம், நிம்மதியாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம், பதட்டத்திலே வாழ்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, உச்சநீதிமன்றம் போனால் ஆர்டிகல் இருபத்தொன்று பிரகாரம் எப்படி நீங்கள் உள்ளே பூந்து பார்க்கலாம். அப்படி உள்ளே பூந்து பார்க்குறது தான் கோர்ட் அனுமதி வேணும்னு சொல்லும். இந்த கோர்ட் அனுமதியோடு நம்ம என்ன சொல்கிறோம், கோர்ட் அனுமதியோடு பாருங்கள். இப்போ உங்கள் வீட்டுக்கு வராங்க, வீட்டை பூட்டி இருக்குது அப்படின்னா அதை உடச்சி பார்க்கக்கூடிய அதிகாரம் இன்கம் டேக்ஸுக்கு இருக்குது. ஆனால் இப்போ இவங்க என்னென்னா வீட்டை மட்டும் உடச்சி பார்க்க மாட்டாங்களாம், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் எடுக்கலாம், இமெயில், பாஸ்வேர்டு, கீஸ்வேர்டு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அத்துமீறல். நீங்கள் அக்கௌண்ட்டை செக் பண்ணுங்கள், யாரும் வேணாங்களே. அப்போ இது உச்சநீதிமன்றம் போகும்னு தெரிஞ்சும் இதை பண்ணுறாங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூ கிளப்பிக்கிட்டே இருக்கணும். இந்தியா ஃபுல்லாக ஏதோ ஒரு இஷ்யூ வந்துகிட்டே இருக்கணும். வேறு இப்போ நல்லா யோசனை பாருங்களேன், நம்ம வேறு எதையுமே பேசாமல் மதமாற்ற சட்டம் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். ஏன் பொருளாதாரத்தில் வந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தை விட மோடி அரசு பின்தங்கி இருக்கிறதே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கொள்கையில் நம்ம ரொம்ப மோசமாக இருக்கோமே. ட்ரம்ப் வந்து இருபத்தி நாலு தடவை சொல்லிட்டார், நான் தான் போரை நிறுத்தினேன்னு சொல்லிட்டார். அதை பற்றி இது எதை பற்றியும் விவாதிக்கவே மாட்டாங்க. வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, மோடிக்கே கேரண்டி நிறையா சொன்னமே, எதுவுமே நிறைவேற்றலையே, அது எதுவுமே பேச மாட்டாங்க. இவர்கள் பேசுவதை இதை மட்டும்தான். நல்லா யோசனை பாருங்கள், போன நாடாளுமன்ற தேர்தலில் கூட மோடி அடுத்து வந்தால் இப்போ இருக்க வளர்ச்சி திட்டங்கள் பெருசாகும்னு அவங்க பேசலை. congress ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்கள் இந்த இந்துக்கள் கழுத்தில் இருக்க தாலிலாம் எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரம்.
இது எவ்வளோ நாள் ஏங்க ஒரு தடவை ஒரு கொஞ்ச நாளைக்கு இது ஓடுங்க, ரொம்ப நாள்லாம் ஓடாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், தன்கர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது என்று இனி வருங்காலத்தில் தெரியும். நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிரச்சனை கோர்ட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் ஒரு நல்ல முடிவு எடுக்கும். தொடர்ந்து எல்லாத்துக்கும் தேர்தல் ஆணையினாலும் உச்சநீதிமன்றம், இடினாலும் உச்சநீதிமன்றம், சிபிஐனாலும் congress ஆட்சி காலத்தில் இந்த அளவுக்குலாம் நடக்கலை. congress நடந்தது, congress இல் வந்து ஓரளவுக்கு அவங்க வந்து அராஜகம் பண்ணால் இவங்க அராஜகம் தான் பண்ணணுங்கிறதே மொற்ற தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். எங்கே போய் முடியுமோ தெரியவில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி போது ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.